அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம் எல்லோருக்குமே தைப்பூசம் என்றால் முருகப்பெருமான் பார்வதி தேவியிடம் வேல் வாங்கிய சிறப்பு தினம் என்றும், முருகப்பெருமானுக்கு இந்த விசேஷ நாளில் வழிபாடுகள் செய்தால் முருகனின் ஆசி கிடைக்கும் என்றும் வணங்கி வருகிறோம். முருகப்பெருமானின் வழிபாட்டிற்குரிய அற்புதமான இந்த நாளின் பல சிறப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ஒன்று சேரும் இந்த நன்னாள்தான் தைப்பூச தினமாக வழிபடப்படுகிறது. தைப்பூசம் என்பது முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக மட்டுமே கருதப்படுகிறது. ஆனால் இந்த நாள் முருக வழிபாட்டிற்கு மட்டுமின்றி சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, குரு வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாளாகும். அதனால் தைப்பூச நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் அளவில்லாத பலன் கிடைக்கும், அனைத்து தெய்வங்களுக்கும் உரியதாக சொல்லப்படும் அளவிற்கு இந்த தை மாதம் பூசம் நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி திதி இணைந்து வரும் நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் மட்டுமின்றி இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரிஷியஸ் நாடுகள்லையும் இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுது. தைப்பூச நாளன்று எல்லா முருகன் ஸ்தலங்களிலும் முருகப்பெருமான் வீதி உலா வருவார். பௌர்ணமி தினத்தன்று முழு நிலவு சமயத்தில் பூசம் நட்சத்திரம் வரும்போது சிறப்பு வழிபாடுகள் செய்வதே தைப்பூசத்தின் முக்கிய நிகழ்வாகும். தைப்பூசத்தன்று முருகன் நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு சிறப்பு விழாவாக இன்றும் பழனியில் கொண்டாடப்படுகிறது. அசுரர்களுடன் போரிட தலைமை தாங்கி செல்லக்கூடிய சக்தி வாய்ந்த தலைவன் தேவை என ஈசனிடம் வேண்டினர். கருணை கடலான எம்பெருமான் தன் தனிப்பட்ட சக்தியிலிருந்து நெற்றி கண்ணிலிருந்து உருவானவர்தான் கந்தன். நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகிய குழந்தைகளாகின. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். பின்னர் ஆறு முகமாக உருவெடுத்தார். ஆண்டி கோலத்தில் பழனிமலை மீது நின்றிருக்கும் முருகனுக்கு அன்னை பராசக்தி தன் சக்தி முழுவதையும் ஒன்று திரட்டி ஞானவேல் வழங்கியது இந்த தைப்பூச திருநாளில்தான் என புராணங்கள்ல சொல்லப்படுது. வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தில் தான் சமாதியானார். இதை குறிக்கும் விதமாக அவர் சமாதியான வடலூரில் தைப்பூச நாளில் லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலார் விழாவை கொண்டாடுகிறார்கள். வடலூரில் தை மாதத்தில் தைப்பூச ஞானில் பிரம்ம ஞான சபையில் அதிகாலை ஏழு திரை விலக்கி ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் தைப்பூச திருநாளிலேயே சித்தி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. இன்னும் என்னவெல்லாம் சிறப்புகள் இருக்கு தெரியுமா? தைப்பூச திருநாளில்தான் உலகில் முதன் முதலாக நீரும் நீரில் இருந்து பிற ஜீவராசிகளும் தோன்றியதாக புராணங்கள்ல கூறப்படுது.
முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியை தைப்பூச நன்னாளில்தான் திருமணம் செய்து கொண்டாராம். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் வீற்றிருக்கும் அரங்கநாதர் காவிரி கரையோரம் குடிகொண்டிருக்கும் தன் தங்கையான சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர்கொடுத்த நாளும் இந்த தைப்பூசம் தினம்தான். நெல்லையில் உள்ள தாமிரபரணி நதிக்கரையில் நெல்லையப்பரை நினைத்து விரதமிருந்த காந்திமதி அம்மன் தைப்பூச தினத்தில் நெல்லையப்பரின் அருளை பெற்றார். காவிரித்தாய் ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை நினைத்து தீவிர தவத்தில் இருந்ததனால் நாராயண பெருமாள் காவிரித்தாயின் தவத்தை மெச்சி தரிசனம் வழங்கியதும் இந்த நாளில்தான். முருகப்பெருமான் நரகாசுரனை வதம் செய்த நாளை நினைத்து இன்று பழனியில் முருக பக்தர்கள் காவடி எடுத்து கொண்டாடுகின்றனர். வாயு பகவானும் வர்ண பகவானும் அக்கினி பகவானும் ஈசனின் அதீத சக்தியை உணர்ந்த நாளாகவும் இந்நாள் போற்றப்படுகிறது. அதாவது இயற்கையை கட்டுப்படுத்தும் சக்தியாக இறைவனே இருக்கிறான் என்பது உணர்த்தப்பட்ட புண்ணிய நாள்தான் இந்த தைப்பூச திருநாள். தைப்பூச நன்னாளில்தான் ஞான சம்பந்தர் மயிலாப்பூரில் பாம்பு கடித்து இறந்து போன பூம்பாவை என்ற பெண்ணின் அஸ்தி களத்தில் இருந்து அப்பெண்ணை உயிருடன் எழுந்து வரும்படி பதிகம் பாடி உயிர்ப்பித்தார். இது மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில்தான் நடந்தது. இதை மயிலை புராணம் கூறுகிறது. இச்சந்நிதி மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் கொடிமரம் அருகே உள்ளது. தில்லை நடராஜருக்கும் இந்த பூச நன்னாள் உகந்தது. இவர் பார்வதியுடன் நடத்திய ஆனந்த நடனத்தை தில்லை சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபதர், புலிக்கால் முனிவர், ஜைன முனிவர் இவர்களும் தில்லைவாழ் அந்தணரும் அந்தணர் மூவாயிரவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த தைப்பூச நன்னாளில்தான் ஆனந்த நடனத்தை கண்டுகளித்தனர். இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் மனதார மனமுருகி முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் வேண்டினால் வேண்டிய வரம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒவ்வொரு நாளுக்கும் என்ன விசேஷம் என்பதை தெரிந்து கொண்டாலே நம் பாவங்கள் குறையும் என்றும் புராணங்கள்ல சொல்லப்படுது. ஒவ்வொரு நாளுக்கும் உரிய மகிமையை தெரிந்து கொண்டு அந்த நாளுக்குரிய தெய்வத்தை வழிபட்டால் நாம் வேண்டிய வரம் நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன இந்த தைப்பூச திருநாள் பற்றிய தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பணம் சேர, பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. மகா பெரியவாவின் அருளாலும் முருகனின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.